என்ன பாக்குற ரம்யா? இது என் அப்பா அம்மா தான்.
என்னம்மா, என் பொண்ணு ஓடி போனது தெரிஞ்சு கொலவெறியோட சுத்திட்டு திரிஞ்சவன் இப்ப உங்க வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு பாக்குறியா?
ரம்யா, இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிட்டு முறைப்படி அவங்களே இவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
முடிவு பண்ணலங்க, முடிவு பண்ண வச்சிட்டீங்கன்னு சொல்லுங்க.
என் பையன் இப்படி செஞ்சுட்டானேன்னு நானும் கோவமா தான் இருந்தேன். உங்க அப்பா தான் என்னை கூப்பிட்டு பேசி எல்லாத்தையும் புரிய வச்சாரு.
சொந்த சாதிக்காரனுக்கு கட்டி வச்சு என் பொண்ணு கஷ்டப்படுறதை விட எந்த சாதி நல்லா பார்க்காம அவளுக்கு பிடிச்சவனை கட்டி வச்சா காலத்துக்கும் அவ சந்தோஷமா இருப்பான்னு உங்க அப்பா தாம்மா சொன்னாரு. அவர் சொன்னதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம்தான் நாங்க எந்த அளவுக்கு காட்டு மிராண்டித்தனமா இருந்திருக்கோம்னு சுருக்குன்னு உரைச்சுது.
பெத்த புள்ளையோட சந்தோஷத்தை விட மத்தது எதுவும் பெருசு இல்லைன்னு உங்க அப்பா எனக்கு நல்லா புரிய வச்சிட்டாருமா. அதான் நாங்க எல்லாரும் கலந்து பேசி கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டோமா.
ஆனா ஒண்ணுமா, உங்க அப்பா மாதிரி ஊருக்கு ஒருத்தர் இருந்தா போதும், எந்த வீட்டு பொண்ணும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க.
ஆட, நீங்க வேற. நான் சொன்னதெல்லாம் கேட்டு நீங்க மனசு மாறினதுதான் பெரிய விஷயம். அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
ஆமாங்க, எங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு என் வீட்டுக்கு போய் எங்க அப்பா அம்மா கிட்ட பேசுவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலங்க.
<laughs> என்ன மாப்பிள்ள நீங்க வாங்க போங்கன்னு சொல்லிக்கிட்டு உரிமையா மாமான்னு கூப்பிடுங்க. சரிங்க, எங்களுக்கு அப்ப நேரமாச்சு, நாங்க பிள்ளைங்களை கூட்டிகிட்டு கிளம்புறோம். ஜோசியர்கிட்ட பேசிட்டு கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டு நாங்க சொல்றோம். நீங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு அவசியம் வரணும்.
கண்டிப்பா வரோம்.
நல்லதுங்க. சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம். வரோங்க.
சரி,
வரோம்.
ரொம்ப thanks Ramya. உன்னாலேயும் உங்க அப்பாவாலேயும் தான் இது எல்லாமே நடந்திருக்கு. நாங்க வரோம்.